ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா பதினேழாம் தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அதை தவிர பார்த்தேனால் பத்தொம்போதாம் தேதி மூணாம் தேதி புரட்டாசி மாதம் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி உச்ச பெற்ற ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது. ஆரம்பத்திலேயே புரட்டாசி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மகாபரணி வந்து இந்த வாரத்தில் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகாபரணி. அதாவது பித்ருக்களினுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு இது கொடுத்துடலாம். அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அது ஜா ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது, ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு, இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தாலும் சரி, கிருத்திகையில் விரதம் இருந்தாலும் சரி, அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்திக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதாவது குழந்தை பிராப்தி பெறணும்னா முருகனை நம்ம முருகனை வேண்டின்னு வே விரதம் இருக்கிறது விசேஷம். அது தவிர எதிரிகளை வெல்லணும் அப்படின்னா வந்து முருகனை வேண்டின்னு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்கிறதும் பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் செய்கிறதும் ரொம்பவும் முக்கியமானது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், KANNI, துலாம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். தப்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது அதன் மூலியமாக வரக்கூடிய விசேஷங்கள் வராது. இல்லைன்னா தவறாக தவறாக சென்றதுனால் பிரச்சனையில் போய் முடியும். அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டம காலத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதை தவிர வந்து யாருக்கும் எந்த ஒரு காசிப்ஸ் பண்ணுறதும் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்களே ஆனால் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அந்த ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்து, அதாவது சந்தின்றது வந்து பாத ச நட்சத்திர பாத சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி, லக்ன பாத சந்திகள், எந்த சந்திகள் இருந்ததுனாலும் அந்த சந்தியை விட்டு முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதை எடுத்து கரெக்டாக இது பண்ணி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கால கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து ஏற்றமான காலகட்டம் எப்பொழுது, இல்லை இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம், அப்படின்ற எளிய பரிகாரத்தின் மூலியமாக இந்த உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த வாரத்தில் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ராசியிலேயே வந்து ஆட்சி மூல திரிகோண உச்ச வீட்டு உச்ச வீட்டு பெறுறது பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் வந்து பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நட்பு வீடான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ச சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்ற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு ஆறாம் இடம் வலுத்து போயிருக்கு. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலை கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் தான் வேலை வந்து பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ரெண்டாம் அதிபதி நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால இப்போ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண வரவுகளில் கொஞ்சம் தடை இருக்கும். ஆனாலும் பார்த்தோம்னா பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே வந்துடுறார். இதன் மூலியமாக பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசியவே குரு பார்க்கறதும் புதனும் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாள். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுகெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து வேற்று மதத்தினர் வேற்று மொழியினரில் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம். அது தவிர பார்த்தோம்னா இந்த புதன், அதாவது கன்னியா ராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தாலேயானால் மூணு எட்டுக்கு உண்டானவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் போய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் இருந்த எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்க அதை அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஆறாம் இடத்துல சனியினுடைய சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரும், ஷார்ட் டேர்ம் ப்ரமோஷன் வரும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது.
உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அப்படின்னா பதினெட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணியிலிருந்து இருபதாம் தேதி காலை ஒரு ஒம்போதே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ராகுவோடு சம்பந்தத்தில் இருந்தாலும் புதனுடைய பார்வை இருக்கிறது, உச்சம் பெற்ற புதனுடைய பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபதாம் தேதி கா கார்த்தால ஒரு ஒரு ஒம்பது ஒம்பதே முக்கால்லேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலம். தேவையற்ற சச்சரவுகள் வேண்டாம். தேவையற்ற யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம். தேவையற்ற நிலைமையில் வந்து இப்போ எதுவும் வந்து கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. அது தவிர பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தாலேயானால் இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேரில் இருக்கிறவா, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து பார்த்தோம்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவா, இவாளுக்கெல்லாம் புத்தகம் சம்பந்தமான விஷயங்கள், நோட்புக் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது லைப்ரரி இல்லைன்னா வந்து நோட்புக் கடை, இந்த மாதிரியான வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும் ஏலக்காய் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.